ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அன்னையுடைய அந்த அனுகிரகம் பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால தான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. சர்வ சக்தி கொண்ட ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாள் உங்களுக்கு தரிசனம் பண்ணணும்னு நினச்சதுனால இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பார்த்து பலனடைகிறீங்க. வாராகி அம்மனை பொறுத்த மட்டும் நாம் நினைத்து வணங்கக்கூடிய தெய்வம் இல்லை. அம்மா வந்து நம்மளை நினைத்தால்தான் நாம் வணங்க முடியும். அம்மா வந்து யாரை வந்து நம்ம பக்தி ஆகணும், யாருக்கு நம்ம அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அதே போல் நினைத்த மாத்திரத்தில் நினைத்த ரூபத்தில் நமக்கு முன்னாடி தோன்றக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா அது வாராகி அம்மன். நம்ம என்ன விஷயங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு ரூபத்தில், ஏதாவது ஒரு சக்தியோட வடிவத்தில் ஒரு ஒளியாக நம்ம முன்னாடி தோன்றக்கூடியவள் வாராகி. உங்கள் எல்லோருக்கும் வாராகி அம்மனுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். நன்றி.